மருமகளே, ஏம்மா மருமகளே, ஏய் நெட்டவள்ளி, எங்கடி போன? மீன் கடைக்கு போகணும், சீக்கிரம் வா. சீக்கிரம் போனாதான் மீனை வாங்கிட்டு வந்து கறி வச்சு சாப்பிட முடியும். வாடியா.
எத்தை சத்தம் போடாதீங்க, ஒரு 2 மினிட்ஸ்ல ஓடி வந்துடுறேன்.
சீக்கிரம் வர சொன்னா இவ 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ்ல கிடக்கா. எந்த நேரம் போய் மீனை வாங்கிட்டு வந்து கறி வச்சு சோத்த திங்குது. சே சே சே, சே, ஒரு பொறுப்பு இருக்கா இவளுக்கு?
எத்தை நான் ரெடி, போமா.
என்ன மருமகளே நீ இவ்வளவு நேரம் கிடந்து கூப்பிட்டு கிடக்க, இப்ப வந்துட்டு போமா கேமான்ட்டு கிடக்கா. சரி சரி, சீக்கிரம் வா போவோம்.
எத்தை நம்ம புஷ்பாக்கா இருக்கவர்ல, அவியலும் மீன் வாங்கணும், மீன் கடைக்கு போனேன்னா சொல்லுன்னு சொன்னாவ. ஒரு நிமிஷம் இதுல நின்னுக்கிடுங்க, நான் போய் அவியலையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன மருமகளே நீ ஏற்கனவே நீ லேட்டா வந்திருக்கா, இப்போ போயிட்டு அவளையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லுங்க, இன்னும் நேரத்தை போகேக்கா. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நம்மளே போயிட்டு வருவோம். அவளுக்கு வேணாம்னா நீ ஒரு போனை போட்டு சொல்லு, அவ தனியா போய் வாங்கிடட்டு. தேவையில்லாம ஆள் கூட்டம் சேர்த்துட்டு கிடக்காத.
என்னத்தை ஒரு நிமிஷம் நிக்க முடியாத உங்களால? ஒரு நிமிஷத்துல நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சொன்னா நீ கேட்கவே மாட்டா, அடம் பிடிச்சிட்டு கிடப்பா. நீ எந்தாலும் போய் அவளை கூட்டிட்டு வா, நான் முன்னாடி பொடி நடையா நடந்து போறேன். சீக்கிரம் வந்தீங்கன்னா மீன் உனக்கு பிடிச்சதா வாங்கலாம், இல்லைன்னா நான் ஏதாவது ஒரு மீனை வாங்கிட்டு வந்துருவேன். புற கிடந்து இந்த மீனை வாங்கினி அந்த மீனை வாங்கினேன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து சண்டை போடக்கூடாது, அதையும் பாத்துக்க.
சரிங்க அத்தை, அவ்வளோலாம் ஒன்றும் நேரம் ஆகாது. நீங்க போறதுக்கு முன்னாடி நான் வந்துருவேன். நீங்க முன்னாடி மெதுவா நடந்து போங்க, நான் சடார்னி போயிட்டு படார்னி கூட்டிட்டு வந்துடுறேன்.
போ போ, சொல் பேச்சு கேட்கலன்னா நான் என்ன செய்யறதுக்கு? எந்தாலையும் போய் கூட்டிட்டு வா போ.
வர வர கிழவி கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டு கிடக்கு. ஒரு 2 நிமிஷம் இதுல நிக்க முடியாதாங்க, வயசாயினாலே மண்டெல்லாம் கலந்துரும் பொழுது. புஷ்பகோ புஷ்பகோ.
என்ன நெட்டவள்ளி, என்ன விஷயம் திடீர்னு வீட்டு பக்கம் வந்திருக்க?
என்ன புஷ்பகோ, நீங்க தானே மீன் கடைக்கு போனா கூப்பிட சொன்னீங்க, அதான் கூப்பிடலான்னு வந்திருக்கோம். நானும் என் மாமியாரும் இப்போ மீன் கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். சீக்கிரம் வாங்க, ஏற்கனவே என் மாமியார் நேரம் ஆயிட்டுன்னு சத்தம் போட்டு கிடக்காவ.
அட ஆமா நெட்டவள்ளி, நானே மறந்துட்டேன். சரி சரி, ஒரு நிமிஷம் நின்னுக்க, நான் இப்போ ஓடி வாரேன்.
சரிக்கா, சீக்கிரம் ஓடி வாங்க.
சரி நெட்டவள்ளி, நான் ரெடி, போமா?
சரிக்கா வாங்க போவோம்.
ஆமா நெட்டவள்ளி, நீயும் உன் மாமியாரும் தானே மீன் கடைக்கு போறதா சொன்னா, நீ மட்டும் தான் வந்திருக்கா, உன் மாமியாரை காணல?
அந்த கதையை எங்க கேக்குறிய? என் மாமியாச்ச ஒரு நிமிஷம் நில்லுங்க, புஷ்பாக்காவும் வாரேன்னு சொன்னாவ, அவளை போய் கூட்டிட்டு வந்துறேன்னு சொன்னேக்கு அதெல்லாம் ஒன்னும் நிக்க முடியாதுன்னு சொன்னாவ. நான் வேணா முன்னாடி பொடி நடையா நடந்து போறேன், நீ போய் கூட்டிட்டு வா, வந்தாவா வரட்டாவான்னு சொல்லிட்டு போயிருக்காவ. சீக்கிரம் வந்தா உனக்கு பிடிச்ச மீனா வாங்கலாம், இல்லனா நான் ஏதாவது ஒரு மீனை வாங்கிட்டு வருவேன், அதை தான் திங்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காவ. வாங்க வாங்க சீக்கிரம் போவோம். புறவு இந்த கிழவி சொன்ன மாதிரியே என்னத்தையா ஒரு மீனை போல வாங்கிட்டு வந்துட போகும்.
சரிம்மா நெட்டவள்ளி, ஸ்பீடா போவோம். மீன் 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 மீன், ஓடி வாங்கம்மா ஓடி வாங்க, எல்லா மீனும் நம்ம கிட்ட கிடைக்கும். இறாலு, வெள மீன், பாறை மீன், சூற மீன், அந்த மீன் இந்த மீன், எல்லா மீனும் கிடைக்கும். ஓடி வா ஓடி வா. என்னது அந்த மீன் இந்த மீன் கிடைக்குமா? அப்படி இல்லாம மீன் இருக்கு? அப்படி ஒரு மீன் பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. அட என்னம்மா நீ, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்னா நீ அதையே பிடிச்சிட்டு நிக்கா. ஆமா என்ன மீன் வேணும்? ஆமா இது பாறை மீன் தானே, என்ன விலை? பாறை மீன் தாம்மா, மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. கிலோ 500 ரூபா தான். ஒரு கிலோ போடட்டா? என்னது கிலோ 500 ரூபாயா? இந்த மீன் நமக்கு செட் ஆகாது. ஒன்னொன்னு இவ்வளவு பெருசா இருக்கு. ஆமா இது என்ன மீனுமா? அதுவும் பாறை மீன் தாம்மா, பெரிய பாறை. என்னது பெரிய பாறையா? அது எந்த ஊரு? அது தெற்கூரு. ஆமா நீ மீனை வாங்க வந்தியா இல்ல மீனை பார்த்துட்டு போலான்னு வந்தியா? இப்படி மீனை போட்டு அமைக்கிட்டு கிடக்கா? கையிடமா முதல்ல மீன்ல இருந்து. மீன்ல கை வைக்க விடாம கை வைக்காம மீனை பார்க்காம எப்படி வாங்குது? நீ பாட்டுக்கு அழுவுன மீனெல்லாம் கொண்டு வந்து வித்துட்டு இருந்தேனா நான் அதை ஏமாத்தி இடிச்ச வாய் மாதிரி வாங்கிட்டு போகணுமோ?
50 வருஷமா தலைமுறை தலைமுறையா மீன் கடை தான் நடத்திட்டு வரோம். அழுகுன மீனை விற்கணும்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. அந்த பழக்கம் எங்க பரம்பரைக்கே கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்க. இத்தனை வருஷமா மீன் கடை நடத்திட்டு வரேன், ஒருத்தி என்கிட்ட இப்படி எல்லாம் கேள்வி கேட்டது கிடையாது. வந்துட்டா இவா கிழவி கேள்வி கேட்கறதுக்கு. உனக்கு மீனும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, ஒழுங்கு மரியாதை ஓடி இருப்பாத்துக்க. ஆமா, இவ அப்படியே நல்லா குமரி நினைப்பு. நீனும் தாண்டி கிழவி கிழட்டு கிழவி.
என்னத்தே மீனெல்லாம் வாங்கியாச்சா? மீன் கடைக்காரங்க கூட நல்லா கதை விட்டுட்டு இருக்கிறீங்களா? அவிய என்ன உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? ஒருவேளை உங்களுக்கு கூட ஸ்கூல்ல படிச்ச வேளா இருக்குமோ?
யாரு இவளா என் கூட படிச்சவ? ஏம்மா, நீ தான் இவளுக்கு மருமகளா? எப்படிதான் இவளெல்லாம் வீட்டுல வச்சு சமாளிக்கிறீங்களோ? ஒரு மணி நேரமா இருக்க மீனெல்லாம் பிதுக்கி பிதுக்கி பாத்துட்டு இருக்கா. இது வரைக்கும் ஒரு மீன் வாங்கின பாடு இல்ல.
என்னத்தே இதெல்லாம்? மீன் வாங்கலைன்னா அப்படியே ஒரு வாரமா மார்க்கெட்ல இருக்க வேண்டியதானே நிழலா பார்த்து. நான் வந்ததுக்கு பிறகு மீன் வாங்கியிருக்கலாம்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மருமகளே, நீ வரது வரைக்கும் கொஞ்ச நேரம் அங்க நிக்கலாம்னு தான் பார்த்தேன். சரி, சும்மா நின்னா நமக்கு ஒண்ணும் நேரம் போகாத, அப்படியே மீனை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்போம். கொஞ்ச நேரம் அப்படியே மீன் கடைக்காரி கூட டைம் பாஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் அவளு கூட கொஞ்ச நேரம் இருந்து வாய்க்கு வாய் பேசிட்டு கிடக்கேன். அவ என்னடா கொஞ்சம் ஓவரா பேசுறா. ஓவரா பேசினா தான் நமக்கு உடனே கோவம் வந்துரும்ல. அதான் நானும் கொஞ்சம் அவளு கூட வாய்க்கு வாய் பேசிட்டு கிடக்கேன்.
ஆமா, உங்களுக்கு என்ன பேசுறதுக்கு சொல்லியா தரணும்? அவியலே பாவம், காலையில இருந்து கஷ்டப்பட்டு வேகாத வெயில இருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காவ. அவியல்கிட்ட போய் சண்டை போடுறீங்களா? உங்களுக்கு மண்டையில கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
என்னடி பார்த்து பேசு, நான் உன் மாமியாராகும். அறிவு இருக்கா கிரிவு இருக்கான்னு சொல்லிட்டு கிடக்கா, அவ்வளவுதான் பாத்துக்க.
ஆமா, அவ்வளவு அறிவு இருந்தா இந்த கடைக்கார வேலு கூட கிடந்து சண்டை போட்டு கிடப்பீங்களா? எங்க போனாலும் இதே தலையெழுத்தா போச்சு. எங்க போனாலும் போற இடத்துல கிடந்து சண்டை போட்டே கிடக்க வேண்டியது.
ஏம்மா ஏம்மா, தயவு செஞ்சு வியாபாரத்தை கெடுக்காம உங்க மாமியார் மருமகள் சண்டையை அங்க தள்ளி போய் போடுங்க.
என்னக்கா பேசுறிய? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் என் மாமியார் கூட நான் சண்டை போட்டு கிடக்கேன். நீங்க என்னடானா தேவையில்லாம சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு கிடக்குறிய. இப்பதானே புரியும் என் மாமியார் எதுக்கு உங்க கூட சண்டை போட்டாவணி.
அம்மாடியோ, மாமியார மருமகளும் சரியான ஆளால இருக்கிறிய. எங்க போனாலும் எப்ப சண்டை போடலான்னு தான் அலைஞ்சு திருவிழோ. ரெண்டு பேரும் இப்படிதான் இருக்கிறிய. அதான் ஒரே வீட்டுல உங்களுக்கு ஒத்து போகு. அம்மா தாயே, உனக்கு மீன் வேணும்னா தயவு செஞ்சு வாங்கிட்டு இடத்த காலி பண்ணுமா. மாமியார மருமகளும் சேர்ந்து இன்னைக்கு என் வியாபாரத்துல மண்ணள்ளி போட்டுறாங்க. தயவு செஞ்சு மீனை வாங்கிட்டு போமா.
ஆமா, நீ வாய்க்கு வாய் பேசி எங்ககிட்ட தேவையில்லாம சண்டைக்கு வந்துட்டு இருப்பா. நாங்க உன் கடையில மீன் வாங்கிட்டு போகணுமாகும். உன் மீனை வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், உன் மீனை நீயே வச்சுக்க.
ஆமா மருமலை, அப்படி சொல்லு. ஊர் உலகத்துல வேற மீன் கடையே கிடையாதுல்ல, இவ மட்டும் தான் மீன் கடை அதிசயமா போட்டிருக்கா. வா மருமலை, வேற கடையில போய் வாங்குவோம்.
ஆமாத்தே, வாங்க போவோம், வேற கடையில போய் மீனை வாங்குவோம்.
இந்த அம்மா பொண்ணு மாமியார மருமகளும் போனா போயிட்டு போறாளுவ, நீயாச்சும் ஏதாவது மீனை வாங்கிட்டு போ.
ஆ சரிம்மா, மீன் என்ன விலைன்னு சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன். நான் அவியல மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமா, இறாலு என்ன விலை?
இறாலு வந்து கிலோ 700 ரூபாமா. ஒரு கிலோ போடட்டா? நல்ல பெரிய இறாலு தான்.
என்னது கிலோ 700 ரூபாயா?
ஒரு கிலோலாம் நமக்கு செட் ஆகாது, ஒரு 50 ரூபாய்க்கு தாங்க. என்னது 50 ரூபாய்க்கு இறால் வேணுமா? இறாலா இல்ல ஒண்ணும் இல்ல, 50 ரூபாய்க்கு இறாலுக்கு வேஸ்ட் கூட கிடைக்காது உனக்கு. ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிரு. வந்துட்டா பெருசா 50 ரூபாய்க்கு கொண்டுட்டு மீன் கடைக்கு மீன் வாங்குறது நீ.
ச்சே, காலையில இருந்தே நம்ம கிட்ட மீன் வாங்க வரக்கூடிய எல்லாம் இப்படிதானே இருக்கு.
நெட்டவள்ளி நெல்லு, நெட்டவள்ளி நெட்டவள்ளி கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க. நெல்லு நெட்டவள்ளி. என்ன புஷ்பாக்கோ, மீனெல்லாம் வாங்கிட்டீங்களா? சீக்கிரம் ஓடி வாங்க, சீக்கிரம் போனா தானே மீன் கறி வச்சு திங்க முடியும். ஆமா நெட்டவள்ளி, நீயும் உன் மாமியாரும் மீன் கடையில சண்டை போட்டுட்டு தானே வந்தீங்க. நீங்க மீன் வாங்கவே இல்லையா? பிறகு எந்த மீனை போய் குழம்பு வைப்பா? புஷ்பாக்கோ, நான் மீன் வாங்கலன்னு யார் சொன்னா? நல்லா பாத்துடுங்க புஷ்பாக்கா, இது மீன் தானே, இந்த மீனை தான் கொண்டு போய் குழம்பு வைக்க போறேன்.
மருமகளே பரவாயில்லையே, நீயும் ரெண்டு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கிறியா?
எத்தே என்ன சொல்றிய? அப்ப நீங்களும் மீன் எடுத்தீங்களோ?
பின்ன நான் மட்டும் சும்மா இருப்பேன்னு பாத்தியோ? டட்டடாய், இங்க பாத்தியா, நானும் ரெண்டு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கேன்.
அப்போ ரெண்டு பேரும் மீன் கடைக்கு ரூபா கொடுத்து மீன் வாங்க வரலையா? நாங்க என்னைக்கு ரூபா கொடுத்து மீன் வாங்கியிருக்கோம்? நானும் என் மாமியாரும் எப்ப பார்த்தாலும் இப்படிதான் போய் எங்கேயாவது ஒரு கடையில போய் சண்டை போட்டு தான் மீனை எடுத்துட்டு வருவோம். என்ன நெட்டவள்ளி, இதெல்லாம் ஒரு வார்த்தை என்கிட்ட முன்னாடியே சொல்றது இல்லையா? சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பிய புஷ்பாக்கு? என்ன பண்ணிருப்பேன்? உங்களை மாதிரி நானும் ரெண்டு மீனை எடுத்துட்டு வந்திருப்பேன்.